தமிழக பாஜகவை சேர்ந்த அண்ணன் திருச்சி சூர்யா சிவா அவர்களுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் செமையா சண்டை ஒண்ணு போயிட்டே இருக்கு. சோசியல் மீடியால பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. நம்முடைய திருச்சி சூர்யா சிவா அவர்கள் சாட்டை துரைமுருகனை வச்சு பொல பொலன்னு பொலகிறாரு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாம் தமிழர் வாட்ஸ்அப் குரூப்காரனையும் வச்சு செய்யறாரு. அவனுங்க பாவம் பயங்கரமா கதறிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. அது பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் அவருடைய வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம மறுபடியும் பாரத பிரதமர் மோடி அவர்களை குறித்து அவதூறு பரப்பியிருக்காரு. அதை மாதிரிலாம் அவர் பேசினாருன்னா நம்முடைய நெட்டிசன்கள் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. திருமாவளவனை வச்சு செஞ்சிருக்கானுங்க. அந்த தரமான சம்பவத்தையுமே நாம பார்க்கலாம். நெக்ஸ்ட், நடிகை பிரகாஷ் ராஜிடம் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய ஆட்சி நல்ல ஆட்சின்னு சொல்லுங்கன்னு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் கெஞ்சினதா தினமலர்ல ஒரு செய்தி ஒண்ணு போட்டிருக்காங்க. அதையும் ஒரு எட்டு பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு. அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி சூர்யா சிவா அவர்களை பற்றி நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவரு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா தான் பேசுவாரு. நாம இப்படி பேசணும்னா அவரு கோச்சிப்பாரோ, ஐயோ அப்படி பேசினா இவரு கோச்சிப்பாரோ அப்படிங்கிற மாதிரிலாம் நினைச்சிட்டு எல்லாம் அவர் பேச மாட்டாரு. என்ன மேட்ரோ அதை நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி பேசிட்டு அவர் வேற வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாரு. இந்த பிரிவினைவாதம் பேசக்கூடிய சீமானுடைய அன்பு தும்பியான சாட்டை துரைமுருகன் இருக்கா இல்லையா, அவன் வகையா ஏதோ ஒரு தப்பு செஞ்சு நம்முடைய திருச்சி சூர்யா சிவா அவர்கள் கிட்ட மாட்டினா போல. நம்ம திருச்சி சூர்யா சிவான்னு அவனை வச்சு பொல பொலான்னு பொலகிறாரு. பொதுவா நம்முடைய திருச்சி சூர்யா சிவா அவர்கள் இந்த அளவு இறங்கிலாம் சம்பவம் செய்ய மாட்டாரு. ஆனா பாருங்க, மூணு நாளா தொடர்ந்து இந்த நாம் தமிழர் கட்சி சாரி சாரி இந்த நாம் தமிழர் வாட்ஸ்அப் குரூப்பையும் நம்முடைய சீமான் அவர்களையும் முக்கியமா இந்த சாட்டை துரைமுருகனையும் வச்சு செய்யறாரு. நம்ம திருச்சி சூர்யா சிவான் இது மாதிரியான ஒரு சம்பவத்தை ஒரு சைடு செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாரு. அண்ட் ஆல்சோ இன்னொரு பக்கத்துல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல சீமான பங்கமா கலாச்சி விட்டுருந்தாரு. ஆனா அதாங்க, சீமான் அவர்களுக்கு எப்பப்பெல்லாம் விஜயலட்சுமி மூலியமா பிரச்சனை வருதோ அப்பப்பெல்லாம் என்ன இழுத்து விடுறாரு, ஏன் கூட அவர் சண்டை போடுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருந்தார் இல்லையா. இந்த ரெண்டு விவகாரத்தினாலையும் காண்டான இந்த நாம் தமிழர் வாட்ஸ்அப் குரூப்பை சேர்ந்த இந்த தும்பிகள் சில்லற பைய அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக ட்ரெண்ட் பண்றதுக்கு பார்த்தானுங்க. நம்ம சங்கிகள் சும்மா விடுவாங்களா? கண்டிப்பா சும்மா விட மாட்டாங்க. அறுபது வருஷமா ஆட்சி பண்ணக்கூடிய இந்த கட்சிகளையே கதற ஓட்டுறவங்க தான் பாஜக காரங்க. அப்படி இருக்கும்போது இவனுங்களா யாரு? நேத்து பேஞ்ச மூத்திரத்துல முளைச்ச காளானுங்க. இவனுங்கள சும்மா வச்சு வச்சு செஞ்சிட்டாங்க நம்முடைய சங்கிகள். ஒரு பக்கம் சில்லறை பைய அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கத்துல சல்லி பைய சீமான் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்து காண்டான நம்முடைய திருச்சி சூர்யாசி அவர்கள் என்ன பண்ணாரு, மறுபடியும் களத்துல இறங்கி இந்த பிரிவினவாதம் பேசக்கூடிய இந்த நாம் தமிழர் வாட்ஸ்அப் குரூப்பை சேர்ந்தவனுங்க என்னென்னலாம் இதுக்கு முன்னாடி லூசுத்தனமா பேசியிருக்கானுங்க, யார் யார் மீது தனிப்பட்ட முறையில வன்மத்தோட பேசியிருக்கானுங்க, மரியாதை இல்லாம யார் யார் பத்தி என்னென்னலாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிற ஒட்டுமொத்த விவகாரத்தையுமே சோசியல் மீடியால போட்டு ட்விட்டர்ல போட்டு அவனுங்களா பொல பொலன்னு பொழந்துட்டாரு. இந்த விவகாரத்தை பத்தி பேசணும்னா ரொம்ப நேரம் ஆயிடும். ஸோ இந்த விவகாரத்தை பத்தி பர்டிகுலர் இந்த ஒரு விவகாரத்தை பற்றி மட்டும் தனியா ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். ஆனா உங்களுக்காக ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் இப்போ நான் உங்களுக்காக காட்டுறேன். இப்போ காட்ட போற இந்த ஸ்கிரீன்ஷாட் தான் சோசியல் மீடியால இந்த நாம் தமிழர் வாட்ஸ்அப் குரூப்புக்கும் சங்கிகளுக்கும் இடையே நடக்கக்கூடிய இந்த சண்டைக்கு முக்கியமான மூல காரணமா இருந்தது. இதை கொஞ்சம் பாருங்க. துரைமுருகன் போட்ட ட்வீட் தான் இது. என்னை பற்றியும் அண்ணன் சீமான் அவர்களை பற்றியும் அவதூறு பரப்பிய பாஜகவை சார்ந்த திருச்சி சூர்யா மீது காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. என்னை அரசியலாக எதிர்கொள்ள முடியாமல் என் குடும்பத்தை பேசி வீழ்த்த நினைத்து பல பேருடைய குரூரமான எண்ணங்கள் வெளிப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி இந்த துரைமுருகன் சொல்லியிருக்கான். அதாவது நம்முடைய திருச்சி சூர்யா சிவா அவர்கள் மீது இவன் வழக்கு போட்டிருக்கிறதா இதுல போட்டிருக்கான். நம்முடைய திருச்சி சூர்யா சிவா அவர்கள் ட்வீட்ஸ்ல மட்டும் கிடையாதுங்க, நிறைய இன்டர்வியூஸ்லுமே இந்த நாம் தமிழர் கட்சியை பற்றியும் இந்த துரைமுருகனை பற்றியும் இவனுங்க என்னென்ன மாதிரியான காரியங்கள் பேக் ஸ்டேஜ்ல பண்றானுங்க அப்படிங்கிறதையும் நம்முடைய திருச்சி சூர்யா சிவா அவர்கள் ஓப்பனா உடைச்சி பேசியிருந்தாரு. அதுல காண்டானவங்க தான் இதை மாதிரி பயங்கரமா கதறிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இந்த ட்வீட்டினுடைய ஸ்கிரீன்ஷாட்டை எடுத்து போட்ட நம்முடைய திருச்சி சூர்யா சிவா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்றதை பாருங்க. டேய் தம்பி, தொம்பியா? ஆமா, டேய் தும்பி சாட்டை துரை, அவதூறு பேசினால் தான் காவல்துறை நடவடிக்கை எடுக்கும். உண்மை பேசுவதற்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியாது. முத்துக்குமார் மனைவியை சாட்டை ஆன்லைன் இரண்டாவது திருமணம் செய்யவில்லை என்று ஒரு வார்த்தை கூறு பகிரங்க மன்னிப்பு கேட்கிறேன், மஞ்ச பொடி மாமா அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய திருச்சி சூர்யா சிவா அண்ணன் போட்டிருக்காரு. அதாவது முத்துக்குமார்னு யாரோ ஒருத்தரா அவருடைய மனைவியை தான் இந்த சாட்டை துரைமுருகன் கல்யாணம் பண்ணிருக்கிறதா நம்முடைய திருச்சி சூர்யா சிவா அவர்கள் சொல்லியிருந்தாரு. நான் அதை மாதிரி இந்த முத்துக்குமாருடைய மனைவியை கல்யாணம் பண்ணலன்னு நீ சொல்லு, நான் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கறேன் அப்படிங்கிற மாதிரி திருச்சி சூர்யா சிவா அண்ணன் சொல்லியிருக்காரு. சோ உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ட்விட்டர்ல எந்த மாதிரி சண்டை போயிட்டு இருக்கோன்னுட்டு. நான் உங்களுக்கு இந்த சண்டை குறித்தான விவகாரங்கள் இருக்கு இல்லையா, இது குறித்து நான் தனியாவே ஒரு வீடியோ நான் போடுறேன், அதுல பாருங்க. அதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா புரியும் யார் யாரு என்னென்ன சொல்லியிருக்காங்க, யார் யாரு எது மாதிரி பதிலடி கொடுத்திருக்காங்க, யார் மீது தப்பு இருக்கு, யார் மீது தப்பு இல்லை அப்படிங்கிறத நீங்க அந்த வீடியோ பாத்தீங்கன்னா புரிஞ்சுப்பீங்க. அடுத்ததாக விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் அவருடைய வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம மறுபடியும் பாரத பிரதமரை குறித்து அவதூறு செய்திகள்லாம் பரப்பிட்டு வந்துட்டு இருக்காரு. நம்முடைய பிரதமர் அவர்கள் கன்னியாகுமரிக்கு வந்திருந்தாரு மெடிடேஷன் பண்றதுக்காக. அவருடைய தமிழக வருகை குறித்து திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. நரேந்திரா நரேந்திர மோடி, அவர் விவேகானந்தா, இவர் வெறுப்பானந்தா. அவர் வெறுப்பை உமிழவில்லை, அதனால் விவேகானந்தா ஆனார். இவருக்கு வெறுப்பு அரசியல் தான் பெரும் முதலீடு, அதனால் வெறுப்பானந்தாவாக வலம் வருகிறார். வானுயர்ந்து நிற்கும் வள்ளுவனின் புகழ் நிலத்தில் எளியோரை ஏய்க்கும் எத்தர்களின் வித்தைகள் ஒருபோதும் எடுபடாது அப்படின்ற மாதிரி போட்டுட்டு பிஎம்ஓ ஆபீஸையும் நரேந்திர மோடி அவர்களையும் டேக் பண்ணி வச்சிருக்காரு. மனசுல பெரிய டிஆர் நினைப்பு, இது கொட்டை எடுத்த புலி, இது கொட்டை எடுக்காத புலி சொல்லிட்டு ரைமிங்ல ரைம்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு பாருங்களேன். சார், நீங்க இப்பவும் சிட்டிங் எம்பியா தான் இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு கட்சியினுடைய தலைவரா இருக்கீங்க. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கொஞ்சம் கூட இல்லாம என்ன பேச்சு சார் இதெல்லாம்? முதல்ல வெறுப்பு அரசியல் பற்றி பேசுறதுக்கெல்லாம் உங்களுக்கு தகுதி இருக்கா? வாயை திறந்தாலே சனாதன தர்மத்தை வேறு இருப்போம், பிராமணர்களே இப்படிதான், பிராமணர்களே அப்படிதான், அந்த ஜாதிக்கார அப்படி, இந்த ஜாதிக்கார இப்படி, என்கிட்ட சரக்கு இருக்கு, என்கிட்ட மிடுக்கு இருக்கு அப்படி மாதிரிலாம் பேசிட்டு வெறுப்பு அரசியலை பத்தி நீங்களாம் பேசலாமா? கலிகாலம்னா அந்த காலத்துல இதைதான் சொன்னாங்க போல. இவர் இத மாதிரிலாம் பேசினார்னா இதை பார்க்கக்கூடிய நம்மளுடைய சங்கிகள் சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. திரும்ப எந்த லாங்குவேஜ்ல பேசினாரோ அதே லாங்குவேஜ்ல அதே லாங்குவேஜ்ல நம்முடைய பசங்க பதிலடிகள் கொடுத்துருக்காங்க. ஒரு சில ஸ்கிரீன்ஷாட் மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். நாகரீகமா கமெண்ட் பண்ண சில ஸ்கிரீன்ஷாட் மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், அதை மட்டும் பாருங்க. ராஜாதி ராஜா அப்படிங்கிற ஐடியில இருந்து திருமா குருமான்னு கேவலமா ரைமிங் பேசாம சிதம்பரத்துல ரெண்டாவது இடத்துக்கு வர வழிய பாரியா அப்படிங்கிற மாதிரி இவர் கமெண்ட் பண்ணிருக்காரு. அடுத்ததாக பைரவன் we six அப்படிங்கிற ஐடியில இருந்து ஓசி பிரியாணிக்காக ஒரு சனாதன இந்து மதத்தை அழிக்கணும்னு கூவுற நீ எல்லாம் கருத்து சொல்ல வந்துட்ட அப்படிங்கிற மாதிரி இவரு சொல்லியிருக்காரு. அடுத்ததாக கோவிந்தராஜ் அப்படிங்கிற ஐடியில இருந்து ஜூன் பத்துக்கு அப்புறம் நீங்க இதை விட நிறைய கதற வேண்டியது இருக்கும், எனர்ஜியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க சார் அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கிறாரு. அண்ட் ஆல்சோ ஒரு இமேஜையும் போட்டிருக்காரு. சட்டப்பிரிவு முன்னூத்தி எழுபது நீக்கப்பட்டால் காஷ்மீரில் ரத்த ஆறுகள் ஓடும். அந்த முன்னூத்தி எழுபது ஆர்டிகல் த்ரீ செவன்டி ஆனது எடுத்தாச்சு. அடுத்தது அயோத்தியில் ராமர் கோயில் கட்ட முடியாது, அந்த கோவிலையும் கட்டியாச்சு. சிஏவை அமல்படுத்த முடியாது, சிஏவை அமல்படுத்தியாச்சு. நிறைய பேருக்கு சிட்டிசன்ஷிப்பும் கொடுத்தாச்சு. எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, பாஜகவுக்கு எதிராக ஏகப்பட்ட விஷயங்களா சொல்லியிருக்காங்க. பட் அதை எதுவுமே பாஜக சட்டம் பண்ணவே இல்லை. அவங்க பாட்டு அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டு போயிட்டே இருக்காங்க. அடுத்ததாக புஷ்பராஜ் அப்படிங்கிற ஐடியில இருந்து வெறுப்பை உமிழ்ந்தது நீங்கள் தானே, இந்துக்களையும் இந்து மத பண்டிகைகளும் இந்து கோவில்களையும் இழிவுபடுத்தியது நீங்கள் தானே, இனியும் தமிழக மக்களை ஏமாற்ற முடியாது அப்படிங்கிற மாதிரி புஷ்பராஜ் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக சனாதனி அப்படிங்கிற ஐடியில இருந்து சரி வண்டியில ஏறுங்க பேசிக்கிட்டே போவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த அரசு மனநல காப்பகத்துடைய ஆம்புலன்ஸ் இருக்கிற ஒரு மீமை போட்டிருக்காங்க. அடுத்து தேவ் அப்படிங்கிற ஐடியில இருந்து ஏண்டா உன்னை போன்று வெறுப்பு அரசியல் செய்வதில் இந்தியாவில் யாரும் இல்லை, இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் பிஜேபியை காண்பித்து பயமுறுத்தி பொழப்பு நடத்துகிறாய் நீ அப்படிங்கிற மாதிரி திருமாவளவன் அவர்களை நோக்கி இவரு பேசியிருக்காரு. அடுத்ததாக எஸ் கே பழனிக்குமார் யாதவ் அப்படிங்கிற ஐடியில இருந்து வெறுப்பு அரசியலை பற்றி நீ பேசலாமா மேன்? ஒரு மதத்தை உயர்த்தி ஒரு மத வழிபாட்டை ஓட்டுக்காக தாழ்த்தியும் பேசிய நீங்களும் உங்கள் கூட்டணியினரும் காணாமல் போகும் நாள் என்னாலோ அந்நாளே இந்துக்களின் எழுச்சினால் அப்படின்னு மாதிரி போட்டுட்டு ஒரு வீடியோவையும் அவரு போட்டிருந்தாரு. அந்த வீடியோவும் நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். நம்முடைய திருமாவளவன் அவர்கள், கனிமொழி அம்மையார் அவர்கள், ஸ்டாலின் அவர்கள், இவங்க மூணு பேருமே எதை மாதிரியான வெறுப்பு அரசியல் பண்ணியிருக்காங்க, எப்படிலாம் அவங்க மேடையில பேசியிருக்காங்க அப்படிங்கிற தொகுப்பு தான் அந்த வீடியோ. தயவு செய்து நீங்களும் அந்த வீடியோவை பாருங்க.
இப்படி கட்டியிருந்தா, கூம்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
சொன்னேன், கடவுளுக்கு எதிரா நேரா கடவுள் கண்ணுல படக்கூடிய அளவிற்கு இங்க ஒரு உண்டியல் இருக்கு. இருக்கா? ஆமா. அதுக்கு எதுக்கு ஸ்டென்டன் வச்சுட்டு ஒரு காவலாளி நிக்கிறான்? நீ ஏன் நம்ப மாட்டேங்கிற? கோயிலை நடத்துறவனே கடவுள் அந்த உண்டியலை பாதுகாப்பாங்க நம்ப மாட்டேங்கிற. நான் நம்பணும்னா
முப்பது முப்பத்தெட்டு கோடி தேவர்களை அழைத்து இஷ்ட அவதாரத்தை கூப்பிட்டு சில எக்ஸ்ட்ரா அவதாரங்களையும் கூப்பிட்டு அந்த திருமணத்தை நடத்தி வைப்பார். அவர் என்ன சொல்லுகிறார் மணமக்களுக்கும் தெரியாது, வந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் புரியாது. ஒருவேளை தனியாக அந்த புரோகிதரை கூப்பிட்டு கேட்டால் அவரும் சொல்லுவார், எனக்கும் தெரியாது. ஆனால் அதனுடைய உள் அர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பார்த்தீங்கன்னா நம்முடைய உடம்பெல்லாம் நடுங்கும். அவ்வளவு கேவலமான வகையிலே அந்த மந்திரங்கள்.
இதை மாதிரிலாம் பேசியிருக்காங்க, கடந்த காலங்களை பேசியிருக்காங்க. இப்ப யாரும் இது மாதிரிலாம் பேசல. பட் திருமாவளவன் அவர்கள் மட்டும் தொடர்ந்து இது மாதிரிதான் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இதை மாதிரிலாம் வெறுப்பு அரசியலை பேசிட்டு நீங்க வெறுப்பு அரசியலை குறித்து பேசலாமா அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக கேட்டிருக்காரு. அடுத்ததாக சோழநிலா அப்படிங்கிற ஐடியில இருந்து டேய் மொக்க அப்படிங்கிற மாதிரி சிம்பிளா ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. அடுத்ததாக குமார் ஐயர் அப்படிங்கிற ஐடியில இருந்து திருமா பாய் கதறல் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் அனிருத்த பிரம்ம கோனார் அப்படிங்கிற ஐடியில இருந்து you always broken plastic chair is in P M's chair. அதாவது பிளாஸ்டிக் சேர் தான் உங்களுக்கு எப்பவுமே கிடைக்கும், ஆனா அவர்கிட்ட இருக்கிறதோ பிஎம் சேர், பிரதமர் சேர் அவர்கிட்ட இருக்கு. ஆனா உங்ககிட்ட இருக்கிறதோ ஒஞ்சி போன பிளாஸ்டிக் சேரு அப்படிங்கிற மாதிரி கலாச்சி தள்ளி இருக்கிறாரு. இதெல்லாம் தேவையா சார் உங்களுக்கு? ஆஹ் இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? உங்களுக்கு அறுபது அறுபத்தி ரெண்டு வயசாச்சு. இந்த வயசுல யார் யார்கிட்டயோ இதை மாதிரியான வசை சொற்களா நீங்க கேட்கணும், அதுவும் இந்த வயசுல கேட்கணும். என்னத்த சொல்றது போங்க, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம ஏதாச்சும் பேசணுமேனு இது மாதிரிலாம் பேசுனீங்கன்னா சின்ன சின்ன பசங்க இப்படிதான் பேசுவாங்க. தயவு செய்து உங்களுக்குன்னு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது இருக்கு. ஒரு கட்சியினுடைய தலைவரா இருக்கிறீங்க, அது மட்டும் இல்லாம நீங்க எம்பியா இருக்கீங்க, இதை மாதிரி பெரிய பெரிய பொறுப்புகளோட இருக்கக்கூடிய நீங்க கொஞ்சம் பொறுப்புணர்ச்சியோட பேசணும். அதை விட்டுட்டு இதை மாதிரி ஊபிஸ்கள் மாதிரி பேசுனீங்கன்னா இந்த பசங்க இதை மாதிரிதான் உங்களை பார்த்து கேள்விகள் கேட்பாங்க. சோ தயவு செய்து இதுக்கப்புறமாச்சு உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை நினைச்சு கொஞ்சம் உங்களுடைய வார்த்தைகளை கட்டுப்படுத்தி நீங்க பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா இதை மாதிரிதான் சின்ன சின்ன பசங்களா உங்களை கலாய்ப்பாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு பிரஸ் மீட் ஒன்று ரீசெண்டா நடந்தது. அந்த பிரஸ் மீட்ல அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் நடிகை பிரகாஷ் ராஜும் இருந்தாங்க. அந்த பிரஸ் மீட்ல நம்முடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பிரகாஷ் ராஜ் கிட்ட, இந்த நடிகை பிரகாஷ் ராஜ் கிட்ட என்ன சொல்லி வற்புறுத்தி இருக்காரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. இது தினமலர்ல போட்ட வீடியோ, ஓகேங்களா? தயவு செய்து நீங்க பாருங்க.
மாற்று வசனம் அப்படிங்கிறதெல்லாம் யாருமே செய்ய முடியாது.
சரியா பேசிட்டார்ல.
நல்லா போச்சு.
அது ஒரு அது ஒரு சகாப்தம் தான்.
சிஎம் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் பண்ணிட்டு நல்லா ஆட்சி பண்ணுறாரு.
அது அவரால் மட்டுமே தான் உண்டான ஒரு அரசியல் சாதனையாகட்டும். ஸோ ஆனால் அரசியல் பயணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போது இரண்டாம் கலைஞராக இன்று முதல்வரும் செயல்பட்டு, ஸோ அவருடைய
நல்ல நல்ல திட்டம், நல்ல திட்டங்கள், நல்லா ஆட்சி நடக்குது.
இங்க கூட ஒரு ஆட்சி நல்ல திட்டங்களோட வந்திருக்கு. ஸ்டாலின் சார் இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது ரொம்ப வளர்ச்சி தெரியுது. அண்ட் அந்த துணிச்சலும் இருக்கு, யாரையும் எதிர்க்கிற பேசுற துணிச்சல் இருக்குங்க.
நான் ஃபர்ஸ்ட் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னன்னா நான் தினமலர்னு சொல்லிட்டு இருப்பேன், தினமலர் கிடையாது, இது ஏபிபிபி நாடு, ஏபிபி நாடு, ஓகேங்களா? நான் தினமலர்னு நினைச்சிட்டேன். ஏன்னா இதை பார்க்கும்போது முதல்வர் நல்லாச்சுன்னு சொல்லுங்க கெஞ்சிய சேகர் பாபு அப்படிங்கிற அந்த ஒரு டேக்லைனை பார்க்கும்போது தினமலர்னு நான் நினைச்சிட்டேன். பட் ஏபிபி நாடு தான் இந்த ஒரு ஷார்ட்டை ஷார்ட்ஸை போட்டிருக்காங்க. இதை பத்தி என்ன சொல்றதுன்னு தெரியலங்க. அவரே வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரிலாம் சொல்லுங்கன்னு சொல்றாரு. அப்புறமா ரொம்ப கஷ்டப்பட்டு யோசிச்சு எப்படியோ வார்த்தைகளா தேடி கண்டுபிடிச்சு நம்முடைய நடிகை பிரகாஷ் ராஜ் அவர்கள் அந்த ஒரு வார்த்தையை சொல்லிடுறாரு. சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்முடைய அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் கை தட்டுறாரு. அதையும் பாருங்க, கேமரால கட் பண்ணி வேற காமிச்சிருக்காங்க. இது மாதிரி அவர் சொல்லும் போது அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் கை தட்டுறது, அப்புறம் சேகர் பாபு அவர்கள் பிரகாஷ் ராஜ், நடிகை பிரகாஷ் ராஜ் காதுல சொல்றதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அப்படியே கேப்சர் பண்ணி காமிச்சிருக்காங்க. நான் எப்பவுமே ஒரு விஷயத்த சொல்லுவேன் பாத்தீங்களா, இன்னமும் திமுக காரங்க எயிட்டிஸ்ல செவன்டிஸ்ல அரசியல் பண்ண மாதிரி தான் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இந்த பிரசன்ட் டேக்கு அவங்க இன்னும் வரவே இல்லை, இன்னும் அந்த காலத்திலேயே தான் அவங்க இருக்காங்க. எப்போ அவங்க நிகழ்காலத்துக்கு வராங்களோ அப்பதான் அவங்களால சக்சஸ்ஃபுல்லான ஒரு பொலிட்டிக்கல் கரியரை அமைக்க முடியும்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன் இல்லையா? அதுதான் நான் இப்பவும் சொல்றேன். இவங்க இன்னமும் பழைய காலத்து மாதிரியே தான் இருக்காங்க. பழைய காலத்துல என்னென்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரிதான் பண்றாங்க. பாருங்க, மாட்டினாங்க. இப்ப இந்த பிரஸ் மீட் நடந்தது. உடனே பாத்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு வீடியோ எடுத்து போட்டாங்க. இந்த வீடியோ அப்படி வைரலா போயிட்டு இருக்கு. ஒருத்தவங்கள வற்புறுத்தி சொல்ல சொல்லி இது நல்ல ஆட்சி தான், இது ரொம்ப நல்லா இருக்குது, இந்த ஆட்சி சூப்பரா இருக்குது சொல்ல சொல்லி வற்புறுத்தி சொல்ல வைக்கிறதா திராவிட மாடல் ஆட்சியா சார்? இதே மாதிரிதான் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இன்னொரு பிரஸ் மீட்ல அடிச்சு விடு அடிச்சு விடு அப்படி மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்ப கூட நம்முடைய ரங்கராஜ நரசிம்மன் அவர்கள் அடிச்சு விடு சேகர் பாபு அப்படி மாதிரி பட்ட பேரே வச்சு அவருடைய வீடியோஸ்ல சேகர் பாபு அவர்களை குறித்து பேசும்போதெல்லாம் அடிச்சு விடு சேகர் பாபு அப்படிங்கிற மாதிரிதான் ரங்கராஜன் நரசிம்மன் அவர்கள் சொல்லுவாரு. என்ன சார் இது? ஆஹ் முன்னாடி எவ்வளவு கேமராக்கள் இருக்கு, கீழே அவ்வளவு மைக்குகள் இருக்கு, இது எதுவுமே கவனிக்காம இது மாதிரி பேசி மாட்டிக்கிட்டீங்களே சார். அடுத்த முறை இது மாதிரிலாம் பேசும்போது தயவு செய்து பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட போய் பேசுங்க, இல்லைன்னா சவுண்டு கம்மியா பேசுங்க.
ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய மைக்லாம் பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவு கம்மியா பேசினாலும் அதை அழகா கேப்சர் பண்ணிடுது. ரொம்ப குவாலிட்டியாவே அந்த ஆடியோவும் இருக்குது. ஸோ தயவு செய்து நீங்க இதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா பேசுங்க. இல்லைன்னா இந்த ஏபிபிபி நாடு மாதிரி தினமலர்கார மாதிரி சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. அவங்க உங்களை மட்டும் இல்லாம திமுகவையும் வச்சு செஞ்சிடறாங்க. அதுவும் இந்த ஏபிபி நாடுலாம் பாத்தீங்கன்னா திமுகக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சேனல் தான். அந்த சேனல்லே இதை மாதிரியான ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அப்ப பாத்துக்கோங்க. ஸோ தயவு செய்து இதுக்கப்புறமா நீங்க பேசும்போது கொஞ்சம் கவனிச்சு பேசுங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இதோட முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. அண்ணாமலை சுவாமி தரிசனம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே கீழ்பெரும்பள்ளத்தில் உள்ள கேது தலத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சுவாமி தரிசனம் செய்தார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் மட்டும் இல்லாம பாஜக மேலிடத்திலிருந்து நிறைய பேரு பல கோயில்களுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்காவாசி பாஜக காரங்க பெருந்தலைவர்கள் எல்லாருமே தமிழகத்துல இருக்கிற கோயில்களுக்கு தான் வந்துட்டு இருந்தாங்க. நிறைய அமைச்சர்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்காங்க. நீங்களும் அந்த செய்திகளை பார்த்திருப்பீங்க. உண்மையாலேயே ஆன்மீக அரசியல் அப்படிங்கிறது இதுதான், இது மட்டும்தான். அடுத்ததாக இந்த ஒரு நியூஸ் கட்ட பாருங்க. டிடிஎஃப் வாசனுக்கு ஒரு சட்டம், விஜே சித்துக்கு ஒரு சட்டமா? சிக்கலில் மேலும் ஒரு யூடியூபர். காரை ஓட்டியபடியே செல்போனில் பேசியதாகவும் தகாத வார்த்தைகளில் பேசி வீடியோ வெளியிடுவதாகவும் கூறி விஜே சித்துவின் யூடியூப் சேனலை முடக்க வேண்டும் என புகார். அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிடிஎஃப் வாசன் போன் பேசிட்டே வண்டி ஓட்டினாருன்னு சொல்லிட்டு அவர் மேல ஒரு கேஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. அவரை அரெஸ்ட் பண்ணிட்டும் கூட்டிட்டு போயிருந்தாங்க. பாவம் அந்த பையன் ஏதோ பெரிய அக்யூஸ்ட் மாதிரி கழுத்து புடிச்சுலாம் கூட்டிட்டு போயிருந்தாங்க. பட் அந்த பையனுக்கு பெயிலும் கொடுத்துட்டாங்க, அது வேற விஷயம். ஆனா அந்த பையன் பண்ணது அவ்வளவு பெரிய தப்பான்னு எனக்கு தெரியல, அது தப்பு தான். இருந்தாலும் அதே மாதிரியான பல விஷயங்களை இங்க நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் பண்ணிட்டு வராங்களே. இந்த விஜே சித்து இருக்கான் பாத்தீங்களா, அவன் சேனலையும் அவன் நிறைய இடங்கள்ல அது மாதிரி போன் பேசிட்டே வண்டிலாம் ஓட்டியிருக்கான். அவன் மட்டும் இல்லாம இந்த இர்ஃபான் இர்ஃபான் வியூ சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்கு இல்லையா, அவனும் பாத்தீங்கன்னா அவ்வளவு பெரிய தப்பை செஞ்சிருக்கான். அவங்க மேல எல்லாம் பெரிய அளவுல கைது வரைக்கும் போற மாதிரியான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்காம டிடிஎஃப் வாசனை டார்கெட் பண்ணி இது மாதிரி கைது செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற மாதிரி நான் மட்டும் கிடையாது, நிறைய பேர் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. பாருங்க, டிடிஎஃப் வாசனை தொடர்ந்து கைது செய்யறாங்கன்னு சொல்லி இவங்க பாருங்க, அந்த டிடிஎஃப் வாசனுடைய டீம் இருக்கு இல்லையா, அவங்க விஜே சித்துக்கு, அதாவது திமுகவுக்கு நெருக்கமான வட்டத்துல இருக்கக்கூடிய இந்த விஜே சித்து போன்ற ஆட்கள் மீது வழக்கு தொடர்ந்து இருக்காங்க. ஆனா பாஜக தேசிய கட்சி பத்து வருஷமா இந்த நாட்டை ஆள்றாங்க. இந்த பாஜக கட்சியில கூடிய பெருந்தலைவர்களை குறித்து இங்க இருக்கிறவங்க ரொம்ப அசிங்கமா பேசுறாங்க, அவதூறு பரப்புறாங்க, அயோக்கியத்தனமான வேலைகளை தொடர்ந்து அவனுங்க பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. அவனுங்களுக்கு எதிராக பாஜக ஏதாச்சும் நடவடிக்கை எடுக்கிறாங்களா? இல்ல, யாரும் பேச எடுக்கிறதே இல்ல. அவ்வளோ யூடியூப் சேனல் இருக்கு, அவ்வளோ பேருமே ரொம்ப ரொம்ப மோசமான செய்திகளா போடுறாங்க, இல்லாத பொல்லாத விஷயத்தை தான் அவங்க பரவிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க மேல ஏதாச்சும் அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்களா? இல்ல. பாஜக ஏன் இப்படி இருக்காங்கன்னு தான் தெரியல. நேத்து வந்த பையன் டிடிஎஃப் வாசன், அவன் பாருங்க, அவன் ஒரு டீமை செட் பண்ணிட்டு அவனுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் மீது வழக்கெல்லாம் போடுறான். ஆனா பாஜக பத்து வருஷமா ஆட்சி செய்து அவங்க ஏதாச்சும் செய்யறாங்களா? இல்ல. ஏன் அவங்க இப்படி இருக்கிறாங்கன்னே தெரியல. அடுத்ததாக இதை பாருங்க, அன்றும் நரேந்திரன் இன்றும் நரேந்திரன். நூத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுக்கு பிறகு கன்னியாகுமரியில் தியானம். கன்னியாகுமரி அருகே முக்கடல் சங்கமிக்கும் இடத்தில் இருந்த பாறையில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு சுவாமி விவேகானந்தர் தியானம் செய்தார். அவரது இயற்பெயர் நரேந்திரநாத் தத்தா. இன்று அதே பாறையில் நூத்தி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நரேந்திர தாமோதர தாஸ் என்ற பெயரை தாங்கியுள்ள பிரதமர் மோடி தியானம் செய்வது வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு விஷயத்துக்காக தான் திருமாவளவன் அப்படி ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு, அவருடைய வன்மத்தை கொட்டியிருந்தாரு. அதுக்காக தான் இந்த நெட்டிசன்கள் திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக அந்த அளவு சம்பவத்தை பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் இதை பாருங்க. உள்துறை செயலாளர் மீது முதல்வர் அதிருப்தி. உள்துறை செயலாளர் அமுதா மீது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடும் அதிருப்தி. என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் வெள்ளதுரையை அமுதா தன்னிச்சையாக சஸ்பெண்ட் செய்ததாகவும் இது குறித்து முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லவில்லை எனவும் புகார். ஏடிஎஸ்பி வெள்ளத்துறை காவல்துறையில் நேர்மையானவர் என பெயர் பெற்றவர். தனது பணிக்காலத்தில் பல ரவுடிகளின் அட்டகாசத்தையும் ஒடுக்கியவர். திரு வெள்ளத்துரை அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதா காலையில ஒரு செய்தி ஒண்ணு வந்தது. ஆனா சாயங்காலமே பாத்தீங்கன்னா அந்த சஸ்பெண்ட் ஆனது ரத்து அப்படி மாதிரி ஒரு செய்தி ஒண்ணு வந்திருந்தது. இந்த ஒரு விவகாரத்துக்காகவே நிறைய பேர் பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கேட்காம தான் இங்க நிறைய முடிவுகள் எடுக்கப்படுது. யார் இது மாதிரியான விஷயங்களை செய்யறாங்க, யார் அவங்களுக்கு இந்த அளவு அதிகாரத்தை கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எதிர்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டே இருந்தாங்க. ஆல்ரெடி இந்த எதிர்கட்சிகள் திமுக எதுல சிக்குவாங்கன்னு சொல்லிட்டு கழுகு பார்வையோட பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வகையா இந்த ஒரு விஷயமானது மாட்டிக்கிச்சு. உடனே திமுகவையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் இந்த ஒரு விவகாரத்துல லிங்க் பண்ணி பயங்கரமா பாலிடிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை ஒண்ணு இப்போ ரிசல்ட் டைம் அப்படிங்கிறதுனால இது பெரிய அளவுல பேசும் பொருளா மாறல. கடைசியாக இந்த ஒரு நியூஸ் கடை பாருங்க. கருத்து கணிப்பு விவாதங்களில் காங்கிரஸ் பங்கேற்காது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு குறித்த விவாதங்களில் காங்கிரஸ் கட்சி பங்கேற்காது என அறிவிப்பு. ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு ஊடக விவாத நிகழ்ச்சிகளில் பங்கேற்போம் என காங்கிரஸ் கட்சி தகவல். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் நாளை மாலை வெளியாகும் நிலையில் காங்கிரஸ் அறிவிப்பு. பிரதமர் வேட்பாளரை சொல்ல மாட்டீங்க, டிபேட்டு கூப்பிட்டா வரமாட்டேன்னு சொல்வீங்க, என்னங்க இது? ஆஹ் என்னது இது? ஒருவேளை இப்படி இருக்குமோ, இவங்க தோத்ததுக்கான காரணத்தை ரெடி பண்றதுக்கு டைம் எடுத்துப்பாங்களோ? இருக்கலாம். எப்படி இருந்தாலும் இதுல கார்கே அவர்கள் தான் மாட்டின் முழிக்க போறாரு. அவரை தான் எல்லாருமே வச்சு செய்ய போறாங்க. இதை காரணம் காட்டி கார்கே அவர்களை கட்சியிலிருந்து நீக்கவும் செய்வாங்க, இல்லைன்னா அந்த தலைவர் அப்படின்ற பதவியிலிருந்து அவரை கீழே இறக்கவும் செய்வாங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ அதான் சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.